சர்க்குரு துணை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னை சந்திப்பவர்கள் எல்லாம் விதிப்படிதான் வாழ்க்கை என்றால் எதற்கு கோயிலுக்கு மக்களிடத்திலும் குறிப்பாக ஜீவசமாதிக்கு சென்று வழிபட வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதற்கு நாம் தாம்பரம் சர்க்குரு ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், முதலில் பிரார்த்தனை என்றால் என்ன, தியானம் என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டால் இந்த கேள்வியே வராது என்கிறார்கள். நாம் குருவுக்கெல்லாம் குரு என்று அழைக்கப்படும் தாம்பரம் சர்க்குரு தாம்பரத்தில் அமைந்திருக்கும் குருஷேத்திரத்தில் ஜீவ சமாதிக்கு சென்று அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டால் மாபெரும் அமைதியும் ஞானமும் கிடைக்கும். ஒரு மகா சக்தி பீடம் அது. குருநாதர் உருவாக்கி வைத்த பிரபஞ்ச சக்தியின் வசிப்பிடம். இந்த அண்ட சராசரமே சக்தியின் அம்சம்தான். இப்போ நம்ம சிறு குழந்தையாக இருந்தபோது நிறைய சக்தியோடு இருந்தோம். வயது ஆக ஆக அந்த சக்தி நம்மில் குறையும். காரணம் நம் மனதில் தோன்றும் எதிர்மறை உணர்வுகள் தான். எதிர்மறை உணர்வுகள்னா என்ன? இந்த குரோதம், பொறாமை, பயம், காமம், இதர சிற்றின்பங்கள், தீய குணம் போன்ற எண்ணற்ற உணர்வுகள் நம் சக்தியை மடைமாட்டி விடுகின்றன அல்லவா? அதே வேளையில் நாம் ஸ்ரீ அகண்ட சர்க்குரு சமாதியில் சென்று தியானத்திலும் பூஜையிலும் பங்கேற்றால் சுவாமிகளின் ஞான உபதேசத்தால் உங்களுக்கு அன்பு, ஆனந்தம், இரக்கம், பிறருக்கு உதவும் நல்ல குணங்கள், அன்னதானம் செய்வது மற்றும் குரு குருநாதருக்கு உளவார பணிகளில் ஈடுபட்டால் அது நமது சிந்தனையை நேர்மறை எண்ணங்களாக்கும். அதான் நேர்மறை எண்ணங்கள் உருவாகும் போது அது என்ன செய்யும்னா, அது நமக்கு மாபெரும் சக்தியை கொடுத்து நமது ஆற்றலை பன்மடங்கு உயர்த்தி நம் செய்யும் தொழிலில் கவனத்தை அதிகரிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம க செய்யும் தொழிலில் கவனம் அதிகமாக போச்சா அந்த தொழில் சிறந்து வழங்குறப்ப நம்மளுக்கு அனைத்து செல்வங்களும் அனைத்து சந்தோஷங்களும் பேர் இன்பமும் நமது குடும்பத்துக்காருக்கும் நம்மளுக்கும் கிட்டும். இதுதான் இந்த இந்த சக்தியை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் நம்ம குரு குருநாதர் இடத்தில் சென்று சரணடைய வேண்டும் என்று சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம சாமியை அங்கே அதே போல் நாம் குருநாதரிடம் சென்று கேட்டால் தான் தருவார்களா என்றால் இல்லை. அவர் நம் மனநிலை அறிந்து அறிவு கண்ணை திறந்து உங்களுக்கு அனைத்து நல்வழிகளையும் காண்பிப்பார். அதில் நீங்கள் பயணம் செய்தாலே அனைத்து ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உங்களுடைய குழந்தைகளின் படிப்பு மற்ற அனைத்து அனைத்து வழிகளையும் அவர் காட்டுவார் என்பதில் சிறிதளவும் ஐயமில்லை.